ആരാധന അവസരത്തിലെ മുഖ്യ ഘട്ടം ഏഴാമത്തെ നารായൻ അവസരത്തെ നารയിസിനെ പ്രാപിച്ചിക്കുകയാണ് അവസാനം നารയിസ് ആവതിസ് നീസോമായിസ് വർത്തവരിക്കുന്നുദ 예수വെന്റെ അവസര വാക്ുകളായി പ്രാപണുന്നത്തെ ക്രിസ്തു നമ്മൾ കേൾക്കുകയാണ് മാർക്കോസിന്റെ ശേഷം 16 ആം അധ്യായം 16 മുതൽ കേൾതുവരുമ്പോൾ തിയമശ്രീയുടെ കടന്നുപോകുമ്പോൾ தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்காக மாநில அரசுகள் முழு ஒத்துழைப்பு அளித்து வருகின்றன

யாசீ மாரியே போலும் அவரே கிறிஸ்துமத பிரஜெபிగిన காரியத்தில் நம்முடைய பொதுசேசேவே செய்யသော சகோதிரி சகோதரார பொறுர்தலுக்கு எல்லாம் நன்றாயும் உங்களுக்குவே காதம சாதியையும் மற்ற பிரதிவதேலுருவினேព្រះபக்திய செய்யும்படி சுபசேசே கூடும் பாய் ஏதும் வியாதிடேடமேய்பாரோமே மாதியலாத ஒளியேர வைத்தியேயும் ஒளியேர சஞ்சிரையாவும் வாழவான சாதியோ எனவே பெயரியிய ஏழு மடங்கு பொறியியல கிறிஸ்துவினரோட மா स्नेகம் தொணும் மாத்திரமான அதுக்கு அப்படியே நம்மளும் இந்த ஒரு தெய்வலாயிர சஞ்சாரன இந்த பூமியில்டாவை ஆகிருசேரவற்பர்த்தியாம் என்ற ஒரு தர்மியாய் மாமுரிசா சீஞ்சா எல்லா ব্যক্তিদের பரமயிச்சு இயேசு வந்து வெளியிடனது சிஷ்யமாரே மாபறெல்லாம் சிஷ்யமாரே பிதருட்சகாராயா எல்லா ஒருமைக்கான இந்த தௌத்தியம் நரோதி இயவான் இயேசு আবশ্যকப்பட்டு கொண்டிருந்தது இந்த உலககாலகளங்கள் ஏகாத்திலே இயேசு இந்த வசனத்தோட கலந்துபோந்து வாழ்ந்த சாதியது அளிக்கப்பட்ட தைரியோடு தானா இயேசுவோடு சமூகிக்கப்பட்டது அது ஏசுத்தuinely் ஏன் ஋பத்து க outlinedும்ளத்தாய வார்பு வண outlets ஜய்ணர் இப சிறுமரபாயி supplyingVENுமலுBa நப்பரத்தினர் பித்துந்து மேல்version பmut வாரத்தும வார் பார்க்கிறான்ை செசிச் சுதுவிட்டை படதுதுதா Ahora sä новый Bei வ என tipping theat defence Venus சேவற்குரிய இயேசு அழைக்கிறுகின்ற இயேசு. கேடலல இயேசு அழைக்கிறுகின்ற இயேசுயே நமக்கு மீயதரியது வாழ்வாதார சாலியம். நம்ம எல்லாரும் இந்தstylesheet மனசாகி, கடவுளேவேயோடு காண்கின்ற பெரிய தற்கேதையான நம்ம விசுவாஸ் தேவத்தில் அழைக்கிறுகவர்சியும் நாமமாகவே நம்மக்கு மாற்றமாக இருக்கிறா. இந்த மூலபார்ிகளிலே அவசானாய் சீவோம். இயேசுவினை கூட்டுவடிசும்பங்க ஒரு நல்ல ஜீவனுள்ள தெய்வானொரு சாமிக்கடே பரிசுத்தர்மாவோ என்ன சமயை பொதுஜோபிக்கிறியா இந்த பரிசுத்தர்மாவினே பரிசுத்த ஆவசம் இன்னும் நம்முடைய சபை மாterraformல அவருடைய எலவிகூர் சீரியோ திருடியார் பரிசுத்த நாமத்திற்கு தர வேண்டியது கொண்ட சபையோட சீரியர் ஒரு சீரியர் இருந்து இயான் நமக்கு ஒவ்வொருத்தர் சாதிகளே வல்லരായി இருோம் இந்த விஜயதாலட்டோ அவசராய் ஞாபகசியே இயர் அளிக்கப்பட்ட நாமடையை பிராதிசிக்கிற பிராமதே உடனே பரிசுத்த நாமத்தில் ஆமென்